ஆதிசக்திக்கு ஆயிரம் நாமங்கள் அப்படின்ட்டு லலிதா சஹஸ்ரநாமத்தோட விளக்க உரையை பார்த்துன்னு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய திருநாமம் குரோத காராங்கு சோஜ்வலா அப்படிங்கிற திருநாமம். இந்த திருநாமத்தை சொன்னோன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் எல்லா காரியத்திலையும். இதுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட நாமமான ராகஸ்வரூப பாசாட்யா அப்படிங்கிறதோட பொருள் பார்க்கும்போது சம்பத்கரியோட தேவியை பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ திருப்பி அதை நம்ம நினைவில் வச்சுக்கணும் இந்த திருநாமத்தை நம்ம பார்க்கும்போதும். என்னன்னாக்கா, நம்ம போன தடவையே பார்த்தோம், குரோதம், மதம், ஆச்சரியம் இந்த மாதிரி எல்லாம் வெறுப்பு அப்படிங்கிற துவேஷத்தினால வெளிப்படக்கூடியதுங்கிறத பார்த்தோம். இது எல்லாத்துக்கும் மூலமாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஆசை தான் எல்லாத்துக்குமே காரணமாக இருக்குது. அதுக்கும் மூலமாக என்ன இருக்குது, ஆசைக்கும் மூலமாக என்ன இருக்குது அப்படின்னா, நான் அப்படின்னு ஒரு அகங்காரம் இருக்கு இல்லையா, நான் தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அகங்காரம் இருக்கு இல்லையா, அதுதான் எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருக்குது. இந்த கோப குரோதங்கள் எல்லாமே உள்ள அழுத்தி அழுத்தி பெரிய யானை மாதிரி ஒரு பெரிய கணத்தோட உள்ளே இருக்கான். அதனால தான் யானையை பற்றி இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இந்த குரோதங்கிற யானையை அடக்கிறதுக்கு அங்குசம் இருக்குது. அதனால தான் குரோதத்தோட உருவமான அங்குசத்தை தரிக்கிறதுனால அம்பாள் வந்து அப்படியே பேர் ஒளியோட விளங்குறா அப்படிங்கிற நேரடியான பொருளையே நமக்கு இது காட்டி கொடுக்கறது. இந்த மனசு தான் எதை நாடி செல்றதோ அந்த பொருளை அடைய முடியாட்டா கூட அதில் அதனால் ஏற்படக்கூடிய வெறுப்பு, அந்த அதனால் ஏற்படக்கூடிய அந்த குரோதம் எல்லாமே ஒரு ஆணவத்தோட வெளிப்படையாகவே இருக்குது. இந்த குரோதம் அப்படிங்கிற விஷயத்த நமக்கு உண்மையாக கையாளவே தெரியாது. அதாவது இந்த அகங்காரத்துக்கு இப்போ நம்ம நான் நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த அகங்காரத்துக்கு இந்த குரோதத்தை எப்படி கையாளணும்னு தெரியாது. இந்த குரோதத்தை எப்படி கையாளுறதுங்கிறத கூட நம்ம அம்பாள்கிட்டேயே கொடுத்துடணும். அப்படி விட்டுட்டோம்னாக்கா அவளே அந்த அங்குசங்கிற சக்தியை கொண்டு அதை அடக்கிடுவாளாம். இன்னொரு விஷயமாவும் இதை பார்க்கலாம். குரோதங்கிறத தாண்டி இன்னொரு பொருளும் இதில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது குரோத ஆகார அங்குசோச்வலா அப்படிங்கிற வரியில பார்க்கும்போது குரோதத்துக்கு ஆகாரங்கிறது என்னன்னா விஷய ஞானம். நம்ம நம்ம பிரபஞ்சத்தில் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் எப்படி பார்க்குறோம், நம்ம கண்களால் பார்க்குறோம். கண்களால் பார்த்து அந்த விஷயம்லாம் மனசுக்குள்ளே போகிறது. மனசு பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சிற்றின்பங்களையும் மனசில் அப்படியே பதிய வச்சுக்கிறது. அந்த இன்பங்கள் தான் ரொம்ப நிரந்தரமானதுன்னு நினச்சிக்கிறது. அந்த பதிவு செஞ்ச விஷயந்தான், அந்த ஞானம்தான் ரொம்ப முக்கியம்னு நினச்சிக்கிறது. இப்படி மனம் வந்து எதெல்லாம் நிஜம்னு நம்புறதோ அதையே திருப்பி திருப்பியும் அசை போட்டுண்டு அதையே அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறது. அதனால எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் துண்டு துண்டாக ஒரு அறிவை சேகரிச்சுண்டு அதுக்கு வந்து அதுவே ஒரு பேரறிவுன்னு நினச்சிட்டு மனசில் நிறுத்திக்கிறது.
ஆக இந்த இடத்துல விஷய ஞானங்கிறது என்னன்னு நம்ம பார்த்தோன்னா, நம்ம மனசு அதோட அகங்காரம் இருக்கு இல்லையா, அதன்படி என்னெல்லாம் விருப்பு வெறுப்புகள் இருக்கோ அதன் மூலமாக எதெல்லாம் சேகரித்து வச்சுக்கிறதோ அதுதான் அறிவு அப்படின்னு நினச்சிக்கிறது. இந்த விஷயத்தை நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்க்கணும். ஆழமாக பார்த்தோன்னாக்கா நம்ம மனசால் சேகரிக்கப்பட்ட அனுபவங்கள், இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அனுபவிக்கக்கூடிய எல்லா விஷய ஞானங்கள், இதெல்லாம் எதெல்லாம் மனசால் உணரப்படுறதோ அதெல்லாம் ஒரு எல்லைக்கு உட்பட்டவை. எப்படின்னா எல்லாமே ஒரு நோன் ஃபேக்ட்லேருந்து வருது. அது எவ்வளோ பெரிய விஷயமானாலும் சரிதான், இதையே உள்ளுக்குள்ளே அப்படியே சேகரிச்சுட்டே வருவோம். இந்த அறிவுனால அந்த பேரறிவை நம்மளால் அறிஞ்சிக்கவே முடியாது. அதாவது நம்ம வந்து இந்த மனசு, இதை கொஞ்சம் கவனமாக கேட்டோன்னா புரியும். இந்த மனசால் எதெல்லாம் கிரகிச்சிக்க முடியறதோ அதை தான் நான் அறிவுன்னு நினச்சிக்கிறது. ஆனால் இது எல்லாமே நம்ம பார்க்கக்கூடிய தெரிஞ்சிக்கூடிய ஒரு நோன் ஃபேக்ட்லேருந்து தான் எல்லாமே எடுத்துக்கிறது. ஆனால் இதனால அந்த அன்னோனில் இருக்கக்கூடிய பெரிய வஸ்துவான அந்த மகா சக்தியை, அந்த பேரறிவை நம்மளால் உணரவே முடியாது. இந்த மனசுனால சேகரித்த அறிவை அகற்றினா தான் உள்ளே இருக்கக்கூடிய பேரறிவான அம்பிகையை நம்மளால் அறிய முடியும். அதனால நம்ம மனசாலையும் அகங்காரத்தாலையும் சேர்த்தப்பட்ட இந்த அறிவு இந்த யானைக்கு ஒப்பானது. அது கனமாக இருக்கும். அதை அடக்கி ஒடுக்கி சரியான வழிக்கு கொண்டு போகிறதுக்கு கூட அந்த அம்பிகை கையில் இருக்கக்கூடிய அங்குசம்தான் நமக்கு உதவி பண்ணும். அதனால அந்த அங்குசமாகவே இருக்கிறவ தான் சம்பத்கரி தேவி. அதனால அந்த சம்பத்கரி தேவி சொரூபத்தை இந்த நாமம் எடுத்து சொல்றது. ஸ்ரீவித்யா உபாசகர் ஸ்ரீ பரணிகுமார் அப்படின்னு ஒரு பெரிய ச உபாசகர் இருந்தார். அவர் இந்த சம்பத்கரி தேவியை பற்றி சொல்கிறத பார்க்கலாம். என்னன்னாக்கா, லலிதாம்பிகையோட யானை படைத்தலைவி அந்த சம்பத்கரி தேவி கோடிக்கணக்கான யானைகள், குதிரைகள், ரதங்கள் சூழ சகல செல்வங்களையும் தன்னுள்ள கொண்ட அந்த சம்பத்கரி பரமேஸ்வரி தாம் பக்தலு பக்தர்களுக்கு அழியாத நவநீதத்தை கொடுத்துட்டே இருப்பாளாம். அப்படி ஒரு அருள் பாலிப்பாளாம். தேவியோட வாகனமான யானையோட பெயர் ரணகோலாகலம் அப்படின்னு பெயர். கோடிக்கணக்கான யானைகள் பின்தொடர சகல அஸ்திரங்களையும் தேவியை பாதுகாத்தபடி சூழ்ந்து வர தேவி தன் வாகனமான ரணகோலாகலம்ங்கிற யானை மேலே ஏறி நமக்கு அருள் பாலிக்கிறார். இது வரைக்கும் லக்ஷ்மி கடாட்சமே கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவாளுக்கு கூட இந்த தேவியோட அருளால் நிச்சயம் அந்த லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்குமா. அந்த தேவியோட யானை வரும்போது அதோட ஒவ்வொரு அடியிலையும் தாமரை மலர் பூத்துண்டே இருக்கும். அந்த ஒரு யானையை நம்ம கட்டி தீனி போடுறதுக்காக நமக்கு எவ்வளோ செல்வம் வேணும், பெருஞ்செல்வம் வேணும். கோடிக்கணக்கான யானைகளை காப்பாற்ற அளவுக்கு பெருஞ்செல்வம் இருக்கக்கூடிய இந்த தேவி, இந்த அம்பிகை எல்லாருக்கும் செல்வ வளத்தை கொடுப்பாளாம். இந்த செல்வ வளங்களை தன்னை உபாசனை யாரெல்லாம் பண்ணுறாலோ எல்லாருக்கும் வாரி வாரி கொடுப்பாளாம். அப்பேற்பட்ட கருணாமூர்த்தியா இந்த தேவி. இந்த லலிதாம்பிகையை போற்றக்கூடிய சக்தி மகிம்ன துதியில ரொம்ப வீரியமான இருக்கக்கூடிய வெற்றியை கொடுக்கக்கூடிய இந்த அங்குசத்தை தன் உள்ளத்துல நினைச்சுட்டு எவன் தியானிக்கிறானோ அவன் தேவர்களையும் பூ உலகத்துல ஆள்பவர்களையும் அந்த எதிரியா இருக்கக்கூடிய சைத்தன்யங்களையும் கட்டுப்படுத்துற அளவுக்கு அவன் ரொம்ப வீரியமா இருப்பான்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளோ பெருமையா இந்த லலிதைக்கு. இந்த அங்குசத்திலிருந்து தோன்றின அந்த சக்தியான இந்த சம்பத்கரி தேவி அவ்வளோ சக்தி வாய்ந்தவள். யானையோட மதத்தை அடக்கிறதுக்கு அங்குசம் உதவுற மாதிரி இந்த தேவி நம்ம நான் அப்படிங்கிற ஒரு அகங்காரம் இருக்கு இல்லையா, அதை அடக்கிறா. யானையை பழக்கிட்டோம்னாக்கா அதுக்கு எவ்வளோ நல்ல வேலைக்கும் அது உதவி பண்ணும். இந்த தேவி நம்ம நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பக்தர்களோட வாழ்க்கையிலையும் நல்ல விதமான மங்களங்கள் உண்டாடுற உண்டாகிறதுக்கு உண்டான எல்லா வழியும் பண்ணி கொடுக்குறா. யானையும் குதிரையும் எங்கேயோ காடுகள்ல இருக்கிறதா நம்ம நினைச்சுக்க கூடாது. இந்த மாதிரி தேவியை பத்தி பேசும்போது இங்க நம்ம குறிப்பிடுற யானை குதிரை அதுல வரா இதுல வரான்னு சொல்லும்போது இது எல்லாமே எங்கேயோ வெளியில நடக்கிறதுன்னு நம்ம நினைச்சுக்க கூடாது. நமக்குள்ளேயே இந்த யானைங்கிறது மனசாகவும் குதிரைங்கிறது அகங்காரமாகவும் உள்ளுக்குள்ளேயே இருக்கு. ரெண்டையும் பழக்கப்படுத்தி பக்குவமாக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அம்பிகையே அம்பிகை கிட்ட தான் அதை பத்தியே வேண்டிக்கணும். அம்பிகை தான் அதை அடக்க முடியும். அவ தான் குதிரையை பழக்கிற மாதிரி நம்மளோட மனசை பழக்கி யானையை வந்து அடக்கிற மாதிரி நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அகங்காரத்தையும் மனசையும் அடக்கி நம்மளை ஒடுக்கி நல்ல அந்த சத்திய வஸ்துவை நமக்கு முன்னாடி காட்சி கொடுப்பா. இந்த குரோதகாராங்க சோஜ்வலா அப்படிங்கிற இந்த திருநாமத்தை மனசுல எப்பயும் நிறுத்திக்கணும். இந்த திருநாமத்தை சொல்லும்போது இது சம்பந்தப்பட்ட கோவில் என்னன்னு பார்க்கும்போது சாக்த சந் தந்திர சாஸ்திரங்கள்ல இந்த நாமத்துக்கான கோவிலா சொல்லப்படுறது திருவிடைமருதூர். இந்த கோவில்ல இருக்கக்கூடிய ஈசன் பேரு மகாலிங்கேஸ்வரர். ரெண்டு மருத மரத்துக்கு நடுவுல ஈசன் வெளிப்பட்டதுனால இடைமருதூர் அப்படிங்கிற பெயர் இதுக்கு வந்தது. ஆதிசங்கரர் இந்த ஸ்தலத்துக்கு வந்தும்போது அத்வைத்தமே சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு ஈசனுக்குள்ள இருந்து ஒரு கை வெளிப்பட்டதா சொல்லப்படுறது. மாபெரும் பெரிய பிரகாரம் இருக்கக்கூடிய முக்கியமான ஸ்தலம். அம்பிகைக்கு பிரகத் சுந்தர குஜாம்பிகை அப்படிங்கிற திருநாமம். மேலும் பாஸ்கராயரால இந்த கோவிலுக்குள்ள மேரு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய கொல்லூர்ல இருக்கிற மாதிரியே மூகாம்பிகை சன்னதியும் இங்க இருக்கு. மனநோய் இருக்கிறவா எல்லாரும் இங்க வந்து வேண்டிண்டானாக்கா அதுல இருந்து கண்டிப்பா நல்லபடியான விடுதலை கிடைக்கும்.
இந்த குரோத காராங்கு சோஜ்வலா அப்படிங்கிற திருநாமத்தை சொல்லும்போது நம்மளுடைய வெற்றியை இது கண்டிப்பாக வாங்கி தரும். நம்மளுடைய வெற்றியை சில சமயம் தடுக்கிறது எது தெரியுமா? நம்மளுடைய அகங்காரம் தான். என்னால் எல்லாம் சாதிக்க முடியும், எல்லாம் என் முயற்சி தான், என் முயற்சி தான் வெற்றிக்கு காரணம் அப்படின்னு உள்ளுக்குள்ளே இப்போ பாரு ஒன்று தோன்றிகிட்டே இருக்கும். அந்த அந்த விஷயத்தை அழித்து வெற்றியை நமக்கு அந்த பகவானே, அந்த அம்பாளே நமக்கு கொடுக்கறது தான் இந்த திருநாமத்து மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயம். இந்த திருநாமத்தை தொடர்ந்து ஜபிக்கும்போது எல்லா வெற்றியும் நம்ம கையில் வந்து விழும். ஆக மனசில் தியானிக்க வேண்டிய திருநாமம் குரோத காராங்கு சோஜ்வலா. நன்றி.